அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தினமும் அதிசக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள், நீங்கள் கோடீஸ்வரனாவது உறுதி அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை தினமுமே நாம் சொல்லும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண வரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான தேவையாக நம்மளுக்கு மாறிவிட்டது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்ட சூழ்நிலைகளில் பணம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம் இல்லைங்களா? பணம் இல்லை அப்படின்னா யாருமே மரியாதை கூட கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவுமே இந்த பணம் நம்மளுக்கு தேவையானதாக இருக்குது. இந்த பணம் எல்லாருக்கும் தேவையான அளவு கிடைக்குதா, எல்லாருக்குமே நல்ல ஒரு வருமானம் அப்படிங்கிறது இருக்குதா அப்படின்னா அப்படி கிடையாது. இப்போ இந்த தமிழ் வருடம் பார்த்தீங்கன்னா விஸ்வாவசு வருடம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த வருடம் சூரிய பகவானின் ஆதிக்கம் நிறைந்த ஒரு வருடமாக அமைந்திருக்கிறது. நான் தமிழ் வருட பிறப்பின் அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன், இந்த வருடம் முழுவதும் சூரிய பகவானை நாம் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிக மிக அற்புதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆதித்ய பகவானினுடைய இந்த மந்திரத்தை காலையில் தினமும் குளிச்சுட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நிச்சயம் அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நம்மளுக்கு எந்த அளவுக்கு பண தேவைகள் இருக்குதோ, தினம் தினம் நம்மளுக்கு பணம் வேண்டும் இல்லைங்களா? அப்போ தினமும் காலையில் எழுந்திருச்சு குளிச்சுட்டு சூரிய பகவானை பார்த்து நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை ஒரு முறை சொன்னாலே போதும். அதற்கு அடுத்தது நீங்கள் உங்களுடைய வேலைகளை பார்க்கலாம். இந்த மந்திரத்தை யாரெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண தேவைகள் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க அனைவருமே இந்த மந்திரத்தை தாராளமாக சொல்லலாம். ஆண் பெண் இருவருமே சொல்லலாம். அசைவம் சாப்பிட்டுட்டு இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. மற்ற நாட்களில் தாராளமாக இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். ஏன்னா இந்த மந்திரம் மிக மிக சக்தி வாய்ந்தது. நாம் சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது மட்டும்தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். அதனால தான் காலையில் எழுந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிருங்க. காலையில் நீங்கள் குளிப்பீங்க இல்லைங்களா? குளித்து முடித்தவுடன் சூரியன் எங்கிருந்து உங்களுக்கு வருகிறதோ, சூரிய வெளிச்சம் வந்து உங்க மேல படணும். அந்த மாதிரி வந்து ஒரு வாசல்ல கூட நின்னுக்கலாம். நீங்க கிழக்கு பக்கமாக நம்ம நின்று கொண்டு ஆதித்த பகவானை வணங்கிவிட்டு எனக்கு பணவரவு அதிகரிக்கணும், செல்வ வளம் பெருக வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை வந்து நீங்க சொல்லணும். ரொம்ப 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 எளிமையானது தாங்க இந்த மந்திரம். நாம இதுல வந்து எந்த ஒரு நேர விரயமோ இல்லை காசு விரயமோ எதுவும் ஆக போறது கிடையாது. ஜஸ்ட் காலையில குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்ல போறோம், அவ்வளவுதான். தினமும் நீங்க ஒரு 1 வீக் ட்ரை பண்ணி பாருங்க. அந்த 1 வீக்லயே உங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான மாற்றம் வந்து நீங்க கண்கூடாக பார்ப்பீங்க. இந்த மந்திரம் வந்து மிக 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 சக்தி வாய்ந்த மந்திரம். அதனால யாருமே ரொம்ப எளிமையாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இந்த மந்திரம் என்ன, எப்படி சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத நான் உங்களுக்காக ஒரு முறை சொல்லி காட்டுறேன். காலையில எழுந்திருச்ச உடனே குளிச்சுட்டு கிழக்கு பக்கமாக நின்று கொண்டு ஆதித்த பகவானை கை கூப்பி வணங்கி விட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லுங்க. இல்ல 27 முறை சொல்லலாம், அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. தனம் தேகி வித்யான் தேகி ஆயுள் தேகி தேகிமே ஆதித்ய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க தாராளமாக சொல்லலாம். இந்த மந்திரம் உங்களுக்கு டிஸ்பிளேலையும் தெரியுங்க. இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்க சொல்லிக்கிட்டே வாங்க. நாம தினமும் காலையில குளிச்ச உடனே இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஏன்னா இப்போ நம்ம இரவு அப்படின்னா ஏதாவது அசைவம் சாப்பிட்ருப்போம் இடையில, அது மாதிரியான பிரச்சனைகள் வந்து வரும். இப்போ நம்மளுக்கு அது மாதிரியெல்லாம் எதுவுமே இருக்காது. ஏன்னா நம்ம காலையில எழுந்திருச்சு குளிச்ச உடனே இந்த மந்திரத்தை சொல்றோம் இல்லைங்களா? அப்போ நம்மளுக்கு இந்த மந்திரம் வந்து ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. நம்மளுக்கு கை மேல பலன் தரக்கூடியது. பல சித்தர்கள் ஞானிகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்திரத்தை சொல்லி பயனடைஞ்சிருக்காங்க. நம்ம இந்த மந்திரத்தை சொல்லி பணம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்துவிடும். இப்ப நிறைய பேர் வந்து அவங்க ஃபேமிலியில ஒரு 3 பேர் வேலைக்கு போவாங்க. நாங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேருமே நல்லா கை நிறைய சம்பாதிக்கிறோம். ஆனா எங்களால சேவிங்ஸ் அப்படின்னு ஒண்ணுமே இல்லம்மா, வந்த காசு எப்படி போகுதுன்னே தெரியாம வந்த இடம் தெரியாம போயிடுது. எங்களால ஒரு 10 ரூபாய் மீதி பண்ணி ஒரு இடம் வாங்கலாம், ஒரு நகை வாங்கலாம் அப்படின்னு வீட்டுக்கு தேவையான பொருட்களை கூட எங்களால வாங்க முடியாத ஒரு சூழ்நிலைகள்ல இருக்கிறோம். திடீர் திடீர்னு மருத்துவ செலவுகள் வந்து கொண்டே இருக்கிறது. இது மாதிரியான பிரச்சனைகள் இருப்பவர்கள் எல்லாருமே நீங்க இந்த ஒரு மந்திரத்தை காலையில குளித்து முடித்தவுடன் சூரிய பகவானை பார்த்து சொல்லுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பணம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த விசுவாவசு வருடம் ஆதித்த பகவானினுடைய ஆதிக்கம் நிறைந்த வருடமாக இருக்கும். பொதுவாகவே இந்த வருடம் சூரிய நமஸ்காரம் செய்வது மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அதுல இந்த மந்திரத்தை சொல்லி ஆதித்த பகவானை நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நாம என்ன நினைத்து என்ன பிரார்த்தனை பண்றோமோ அதை கண்டிப்பா சூரிய பகவான் நிறைவேற்றுவார். நம்ம சூரியன் எப்படி பிரகாசிக்கிறதோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் பிரகாசிக்க வேண்டும். இந்த கடன் பிரச்சனைகள்ல இருந்து நம்ம தீர்ந்து ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்னா சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை தினம்தோறும் சொல்லுங்கள். காலையில குளிச்ச உடனே இந்த மந்திரத்தை சொல்லலாம். இப்போ மதியம், இரவு இந்த மாதிரி நாம சொல்லலாமா இந்த மந்திரத்தை அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும். ஆனா அப்ப நீங்க சொல்லக்கூடாது. காலையில சூரிய உதயத்தின் போது மட்டும்தான் நாம் இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். அதையும் நீங்க கவனத்துல வச்சுக்கோங்க. இப்போ தெரியாம நான் அசைவம் காலையிலேயே சாப்பிட்டேமா மறந்துட்டேன், ஆனா நான் சொல்லலாமா அப்படின்னா சொல்லக்கூடாது. நீங்க அந்த நாளை ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த நாள் நீங்க காலையில குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை தாராளமாக சொல்லலாம். நிறைய பேருக்கு இந்த பணம் அப்படிங்கிறது முக்கியமான பொருளாக இருக்குது. நிறைய பேருக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே இந்த பணம் ரொம்ப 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 தேவையா இருக்குது. நம்மளுடைய சேனல்லையே இந்த பணப்பிரச்சனை தீர்வதற்கு பல வீடியோக்கள், பல பரிகாரங்களை நாம சொல்லி இருக்கிறோம். அதுலேயும் ரொம்ப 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 சக்தி வாய்ந்த அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இப்போ ஒரு தொழில் சொந்தமா பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்க உங்க பிசினஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. அன்றைய வருமானம் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். இப்போ ஒருத்தர்கிட்ட நீங்க வேலைக்கு போறீங்க, நான் ஆபீஸ்ல ஒர்க் பண்றேம்மா அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுதே உங்களுக்கு கொஞ்ச நாட்கள்லயே ப்ரமோஷனோ இன்கிரிமெண்ட்டோ வந்து உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கக்கூடும். திடீர் திடீர்னு அதிர்ஷ்டங்கள் வரும். பணம் பல வழிகளிலும் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகளை உருவாக்கும். கண்டிப்பா நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.